ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லா பயிரையும் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வாங்க பார்க்கலாம். தக்காளி எடுத்துருக்கேன், 3 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் கொஞ்சம் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். லெமன் தேவைக்கேற்ப, அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, புதினா, பெருஞ்சீரகம், மிளகெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எல்லா வகை பயிர்களும் போட்டு இது பாருங்கள், காராமணி, இந்த சிவப்பு கலர் சுண்டல், இது எல்லாம் இப்போ தான் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னு சுடுதண்ணி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஊற வச்சுருக்கேன். அதிலே சுடுதண்ணிலே ஊறிடும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு, இது சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் கிளறி விட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே பச்சை வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டால் போட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஃபுல்லாக வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு. சில்லி பவுடர் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தக்காளி பழம் போட்டுக்கலாம். இந்த தக்காளியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் புதினாவும் தயிரும் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் பயிர் எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு கிளறிக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சம் பயிர் அவிய வச்சுருக்கேன். பசங்களுக்கு வந்து சுண்டல் பயிர் மாதிரி தாளித்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்றதுக்கு. தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி எடுத்து போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. இது மாதிரி லேசாக கிளறி விட்டுக்கலாம். ஒரு கலரு. இந்த ஸ்டேஜில் லெமன் ஊற்றிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அரிசியும் சாப்பாடும் ஓரளவு வந்தோடனே நம்ம தம் போட்டுக்கலாம். சாப்பாடும் தண்ணியும் சரிசமமாக வரும்போது நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள் பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு.
எனக்கு வேணா.
பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. இருங்க, வேறு பேசனில் மாற்றி நான் காமிக்கிறேன். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான். இது காராமணி பட்டாணிலாம் போட்ட ஒரு பிரியாணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. டாட்டா, பாய்.